ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியம் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. பாட்டி, தீபாவளி வாழ்த்துக்கள். இதாங்க பாட்டி, நல்லா இருக்கா புடவை? திருப்தியா? புடவை நல்லா இருக்கா? ஆ. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல் திருநாள் வாழ்த்துக்கள். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி, ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்க தம்பிரான் சித்தர்கள் அருள் வேண்டி, வடபழனி பரஞ்சோதி பாபா, ஹரி ஐயா, சேகர் ஐயா, ஓங்காரசாமி, என் பரத்வாஜ சுவாமி, வியாக்கிரபாதர் பற்றிய அருள்மிகு போகர் பழனி ஆண்டவர் மற்றும் வடபழனி ஆண்டவர் அனைவருடைய அருள் வேண்டி வேண்டுகிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இதோ புடவை, புடவைங்க. ஆ, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க, பாவி. இல்லை, இல்லை. இந்தாங்க. பரவாயில்ல, பரவாயில்ல. வாங்கல நீங்கள். இந்தாங்க. அப்படியே வாங்கிக்கோங்க, அப்படியே வாங்கிக்கோங்க. பரவாயில்ல, உடம்பு படுத்துங்க, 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 படுத்துங்க. ஓம் முருகா. இந்தாங்க. தீபாவளி வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இந்தாங்க, யார்கிட்டனா கொடுத்து வைங்க, பத்திரமா வச்சுக்கணும். கட்டணும், காலையில் கட்டி பார்க்கணும், சரியா? தீபாவளி வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றிண்ணா. வடபழனி கோயில் குளக்கரை, தீபாவளி மழை. ஹலோ, வணக்கம். நன்றி நன்றி. வணக்கம் சொல்லிட்டீங்க. சரி, தீபாவளி வாழ்த்து சொல்லுங்கள். சொல்லியாச்சு. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் குளம். மழை பெய்திருக்கிறது. வாத்துகளெல்லாம் வந்து அருகம்புல் மற்றும் கீரைகளை யாரோ போட்டிருக்காங்க. அவங்க சாப்பிட்றாங்க. நம்ம கூட வாங்கி கொடுக்கலாம். இத்தனை நாளாக வாத்தெல்லாம் அருகம்புல்லும் கீரையும் தின்னுன்னு தெரியாமல் போச்சு. இப்போ வந்து பள்ளியறையெல்லாம் முடிஞ்சு சித்தர்கள் அருள் வேண்டி, முருகன் அருள் வேண்டி பக்தர்கள் வேண்டுதல் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சரி, நன்றி நன்றி. தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி வாழ்த்துக்கள். இல்லை, வாங்கி கொடுக்குறது இன்னொரு ஆள்.
ஏதோ கொடுக்குறீங்களா அது பாரு.
இப்படி காட்டுங்க.
இந்த மகாலட்சுமியில் ஒரு வாட்டி போய் தான்.
ஒரு ஆள் 10 வாட்டி 100 வாட்டி பார்க்குறேன், முருகனை பார்க்குற மாதிரி.
நன்றிண்ணா. தீபாவளி வாழ்த்துக்கள். அப்படி இப்போ சும்மா சாதனம். நன்றி, தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி நன்றி
ஒரு ஆள் 10 வாட்டி 100 வாட்டி பார்க்குறேன், முருகனை பார்க்குற மாதிரி.
நன்றிண்ணா. தீபாவளி வாழ்த்துக்கள். அப்படி இப்போ சும்மா சாதனம். நன்றி, தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. உங்கள் பேர் என்ன?
என் பேர் மாதேஷ்.
மாதேஷா?
ஆமாம்.
அருள்மிகு சௌந்தரநாயகி சமேத லிங்கேஸ்வரர் திருக்கோயில், அருள்மிகு வடபழனி பரஞ்சோதி பாபா, மேலையூர் வெங்கட்ராம சுவாமிகள், சேகர் ஐயா, ஹரி ஐயா என்ற பல்வேறு சித்தர்கள், வியாக்கரபதர், பதஞ்சலி ஆகியோர் வழிபட்ட ஸ்தலம், தவம் செய்த இடம். இன்றைக்கி சனிக்கிழமை பிரதோஷம், அதனால் கூட்ட நெரிசல் அப்படி இருக்குது. ஐயா வணக்கம். தீபாவளி வாழ்த்துக்கள்.
உட்காருங்க, உட்காருங்க. தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. காவி கட்டுவீங்களா?
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.